ஹாய், இன்னைக்கு வந்து shooting challenge.
இன்னைக்கு வந்து gun shooting Shooting challenge.
ஷூட்டிங்னா வெறும் ஷூட்டிங் இல்ல, gun shooting.
Okay
Okay okay okay. என்ன ஷூட் பண்ண போறோம்னா இந்த கண்ணை வச்சு இந்த பொண்ணை ஷூட் பண்ண போறோம்.
ஏய், கன்னு என்னதுதான், பொண்ணு என்னதுதான்.
டேய்,
இந்த வாட்டர் கேனை ஷூட் பண்ண போறோம். அதுக்கு தான் வந்து அந்த கன்னு இது சுட
ஷூட் பண்ணியாச்சு.
ஏய்
போறது ஒரு பெண்ணு.
இரு, இதுல வந்து ஃபர்ஸ்ட் யாருன்னா சிறுசுல இருந்து பெருசுக்கு போயிரும். அதனால சின்ன ஆளு யாருன்னா முதல்ல இந்த ரோடு பார்க்கலாம்.
அம்மா, அடுத்த ரோடு கூட இருக்கு. அடுத்த ரோடு
ரவுண்டுக்கு ரோடு ஆயி போச்சு எங்களுக்கு.
அம்மா ஃபுல்லா இருக்கு, ஃபுல்லா இருக்கலாமா? அதுல இருக்கிறதா?
இதுல இருக்கிறத ஃபுல்லா நீங்க எடுத்துக்கலாம்ப்பா.
ஆனா அடிக்கணும் அது.
அடிக்கணும்.
ஓகேம்மா.
அடிச்சிட்டீங்கன்னா அதோட முடிச்சிடணும்.
ஓகேம்மா.
சரியா? என்னன்னா அந்த வாட்டர் பாட்டில் அடிக்கணும். அடிச்சு முடிச்சதுன்னா உங்களோட முடிஞ்சிரும். ஓகேவா?
ஓகேம்மா. ஓகே.
ரெடியா?
ம்.
ரெடிமா.
சரி, இந்தா. அம்மா கன் அடிக்க தெரியுமாமா?
அம்மா தெரியாதும்மா.
தெரியுமா?
சரி கூடு, எப்படி ஆன் பண்ணணும்?
இந்தா, இத முதல்ல ஆன் பண்ண.
கண்ணு வெயிட்டு கூட இல்ல அச்சு.
இத முதல்ல ஆன் பண்ணா ஒரு சவுண்டு கேட்கும்.
வாங்க.
சரி சரி சரி.
இரு இரு. சரி, ஓகே, ரெடியா?
அடி அடி அடி.
புடிச்சுக்கோ.
பாத்துப்பா, ரோட்ல போறது மூஞ்சிலுக்கு அடிச்சிடாதீங்க.
அடி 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 அடி. சரி, இதுல வந்து எவ்வளோ இது தீர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் நம்ம இப்போ. ஏன்னா அவ எவ்வளோ அடிச்சிருக்கான்னு தெரியணும்ல. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 புல்லட் அடிச்சிருக்கா. அந்த 11 புல்லட்டு அச்சு அடிச்சிருக்கா. அடுத்தது யார் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ராகேஷ். ரெடி? இதை ஆன் பண்ணு. ஓகே, அடி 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 அடி. 2 3 4 4 4 4 4 4 4 புல்லட்ல வந்து அடிச்சிட்டா பரவாயில்ல.
நாலே நாலு புல்லட்ல வந்து
அடுத்தது
நானே.
புவனா. ஏண்டா புல்லட் கிடைக்கலையா?
ஒண்ணு காணோம்.
அடுத்தது புவனா. இந்தா. Okay okay, you can do. ஒரே புல்லட்ல அடிச்சிரு.
இப்படி அடிக்கட்டுமா?
எப்படி?
இப்படி அடிக்கட்டுமா?
இப்படி அடிச்சுன்னா காருக்கு தான் போகும்.
இப்படி அடிக்கட்டுமா? இப்படி அடிக்கட்டுமா?
ஆனா அடிக்கு அடிக்கு. ஏய் அது இல்ல.
இப்படி அடிக்கணுமா இல்ல இப்படி அடிக்கணுமா?
ஏய் விட்றா, அப்படிலாம் அடிக்காத. எப்படி நம்ம புவனா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெடி 1 2 3 கோ.
20 20 30 40 50 60
அடி அடி. ஏ 1 2
3
அடி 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 அடி.
3
4 5 6 6 புல்லட்டு.
5
6 புல்லட்ல வந்து புவனா அடிச்சிருக்காங்க. புவனா தா இப்படி அடிக்கட்டுமா, தா இப்படி அடிக்கட்டுமான்லாம் காட்டி 6 புல்லட்ல அடிச்சுட்டா. பரவாயில்ல.
அடுத்தது அபியம்மா.
அடுத்தது நான் தான் முதல்ல ஒண்ணு சொல்றேன், ஒண்ணு சொல்றேன், ஒண்ணு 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 ஒண்ணு. நான் பா திரும்பி நின்னு சொல்றேன். கரெக்டா இருக்குதாடா? கரெக்டா இருக்குதா?
அடே
ஏய் மாத்தி வைக்காதடா.
அடிமா அடிமா.
அடிச்சிடலாமா? ஏய் புடி, நான் தான் அடிப்பேன்.
திரும்பி போடுமா.
1 2
எங்கம்மா பறக்குது?
அடிமா.
திரும்பி அடி.
3.
திரும்பி நின்னு நான் 6 புல்லட்ல சுட்டுட்டேன். நான் தான் இதுல வின்னர். ஏன்னா பார்க்காம திரும்பி வச்சு சுட்டு இருக்கிறேன்.
சரி சரி, நான் பண்றேன் நான் பண்றேன்
நான் தான் வின்னர், நான் தான் வின்னர், நான் தான் நாலே நாள் அடிப்பேன்.
நான் திரும்பி நின்னு நானும் அடிப்பேன்.
சரிடா, சரி அடிக்கிறாளாமாடா, விட்றா அடிக்க.
ஏய் இதான்.
இப்போ புவனா வந்து திரும்பி நின்னு அடிக்க போறா. ஓகே, அப்படி இல்லம்மா, நான் எப்படி திரும்பி வச்சிருந்தேன்?
நீ திரும்பி தான் இருந்த இப்படி.
பின்னாடி வை, கைய பின்னாடி வைமா, மடக்குமா கைய. ஏ விடு, ஏய் மடக்கு. திரும்பி நின்று அடிக்க சொன்னா இவ்வளவு சரி சரி, நீ அடி.
நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
திரும்பி நல்லா திரும்பி நில்லு. அட்ரா அட்ரா அட்ரா.
ஏம்மா கையை பார்த்து மாட்டேங்குதே.
டேய் எங்கேயோ மேல நில்லுடா, வானத்துக்கு போகுது.
ஏ வானத்துக்கு போகுதே. எங்கம்மா வானத்துக்கா?
இப்ப அட்ரா. அட்ரா
என்னம்மா?
அட்ரா அட்ரா. ராகேஷ் அடிக்கிறேன்னு சொன்னது பேட்டரியே தீர்ந்து போச்சு.
இல்ல.
டேய் நான் நேரம் அடிக்கவே இல்லை, குடு.
நீ நானே அடிக்காத, நானே
இப்ப பாரு, அச்சு தலையில வச்சுட்டா, தலையில வச்சு நான் அடிக்கிறேன் பாரு.
அச்சு ஏன் இந்த மாதிரி முடிவெடுத்த? அதான்
அடி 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 அடி.
ஏன் அச்சு அடிச்சு வைக்கிறீங்க?
நான்
அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து இந்த gun shooting challenge செம சூப்பராக இருந்தது. இதில் வந்து யார் ஜெயிச்சாங்கன்னா ராகேஷ் தான் ஜெயிச்சான் 4 புல்லட்டில். நான் திரும்பி நின்னேன், பட் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, செம ஜாலியாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
டடடடான் டடான் டடடடா.
அவ்வளோதான், இதோட முடிஞ்சது. டாடா பாய்.
பாய்.
இனி அடுத்த சேலஞ்சில் பார்க்கலாம்.